Introducing KMSQ, the smart, automated queue management system built for modern businesses.
உங்க சர்வீஸ் பிசினஸ்ல கஸ்டமர்ஸ் நீண்ட வரிசையில நிக்கிறது ஒரு பெரிய தலைவலியா இருக்கா? காத்திருப்புங்கிறது சும்மா டைம் வேஸ்ட் பண்றது மட்டும் இல்லங்க, அது உங்க பிசினஸோட வளர்ச்சிய அமைதியா கொல்ற ஒரு கெட்ட கனவு மாதிரி. வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கண்ணை மூடி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு கூட்டம், ஒருத்தர் முகத்திலையும் சந்தோஷமும் இல்ல, எல்லாரும் எரிச்சலோட காத்துட்டு இருக்காங்க. இந்த காட்சி உங்களுக்கு ரொம்ப பழக்கமான ஒண்ணா இருக்கா? இது உங்க பார்லர்லயோ கிளினிக்லயோ இல்ல ஸ்டுடியோலயோ தினமும் நடக்குதுன்னா கவலைப்படாதீங்க, நீங்க மட்டும் தனியா இல்ல.
உதாரணத்துக்கு அருணை எடுத்துக்கலாம். ஒரு சனிக்கிழமை ஹேர் கட் பண்ணலான்னு அவருக்கு பிடிச்ச சலூனுக்கு போறார். ஆனா அங்க போறதுக்கு முன்னாடியே மனசளவுல தயாராயிடுறாரு. அங்க ஒரே கூட்டமா இருக்கும், ஒரே கன்ஃபியூஷனா இருக்கும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அந்த காத்திருப்பு எவ்ளோ கடுப்பா இருக்கும்னு தெரியும்.
இப்போ பிரியாவை பாருங்க. அவங்க முதல் முறையா டாட்டூ போட்டுக்கலான்னு ரொம்ப ஆசையா வராங்க. ஆனா ஸ்டூடியோக்குள்ள நுழைஞ்சதும் அங்க இருக்கிற கூட்டத்தை பார்த்து அந்த நீண்ட காத்திருப்பு அவங்களோட மொத்த உற்சாகத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா காலி பண்ணுது. அந்த ஆர்வம் மெதுவா ஒருவித பயமா மாற ஆரம்பிக்குது.
கடைசியா ராஜு வேலை முடிஞ்சு டயர்டா கிளினிக் வராரு. ஆனா இங்கேயும் அவரை வரவேற்கிறது ஒரு பெரிய வரிசை. இது அவரோட சோர்வை இன்னும் டபுள் ஆக்குது. பாத்தீங்களா? அருண், பிரியா, ராஜு இவங்க 3 பேரும் உங்க கஸ்டமர்ஸா கூட இருக்கலாம்.
இந்த மாதிரி அருண், பிரியா, ராஜுவோட அதிருப்திங்கிறது வெறும் ஒரு ஃபீலிங் மட்டும் இல்லைங்க. அவங்க விடுற ஒவ்வொரு பெருமூச்சும், காத்துட்டு இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உங்க பிசினஸ்க்கு ஒரு விலை வைக்குது. அது என்ன விலைன்னு இப்ப நாம பார்க்க போறோம். இந்த நம்பரை பாருங்க, 25%. இது சாதாரண நம்பர் இல்ல. மும்பைல ஒரு பியூட்டி பார்லர்ல இந்த மாதிரி சரியான வரிசை அமைப்பு இல்லாததால 4ல ஒரு கஸ்டமர், அதாவது 25% பேர் கடைக்குள்ள வராமலேயே திரும்பி போயிடுறாங்க. யோசிச்சு பாருங்க, உங்க கடைக்கு வந்த 4 பேர்ல ஒருத்தரை நீங்க அப்படியே ஏக்குறீங்க.
அப்போ இதோட பாதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா அது ரொம்ப அதிகம். முதல்ல கஸ்டமர்ஸ் வெறுத்து போய் வெளியே போயிடுறாங்க. அப்புறம் உங்க கடைய பத்தின நல்ல பேர் கெட்டு போகுது. உங்க கிட்ட வேலை செய்யற ஊழியர்கள் மன அழுத்தமாகி அவங்களால சரியா வேலை செய்ய முடியாம போகுது. இது எல்லாத்துக்கும் கடைசி ரிசல்ட் என்ன? உங்க வருமானத்துல ஒரு பெரிய அடி விழுது.
ஆனா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு இல்லையா? இந்த காத்திருப்புங்கிற தலைவலிய ஒரு ஸ்மார்ட்டான நல்ல அனுபவமா மாத்த ஒரு சிஸ்டம் இருக்கு. அதோட பேர் தான் KMS, Q token system.
இதோ இதுதான் அந்த சிஸ்டம். பார்க்க ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் உங்க கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக இது ஒரு பவர்ஃபுல்லான கருவி. இந்த கால நவீன பிசினஸ்க்கு இது ஒரு சமத்தியான தீர்வுன்னு சொல்லலாம். இது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிள். கஸ்டமர் உள்ள வராங்க, அங்க இருக்கிற டச் ஸ்கிரீன்ல தங்களுக்கு என்ன சர்வீஸ் வேணுமோ அதை செலக்ட் பண்றாங்க. உடனே அவங்களுக்குன்னு ஒரு டோக்கன் பிரிண்ட் ஆகி வந்துடும். அதுல அவங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்கன்னு காட்டிடும். இனிமே அவங்க நிம்மதியா உட்காந்து வெயிட் பண்ணலாம். அவங்க டர்ன் வரும்போது பெரிய டிஸ்பிளேல வாய்ஸ் அனௌன்ஸ்மெண்ட்டோட அவங்க டோக்கன் நம்பரை கூப்பிடுவாங்க. எவ்வளவு ஈஸியா இருக்கு பாத்தீங்களா?
இந்த சிஸ்டம் கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஒரு பெரிய வரம். ஏன்னா இது ஆட்டோமேட்டிக்கா ரிப்போர்ட்ஸ் ஜெனரேட் பண்ணிடும். எந்த டைம்ல கூட்டம் அதிகமா இருக்கு, ஒரு கஸ்டமருக்கு சராசரியா எவ்வளோ நேரம் ஆகுது, எந்த ஸ்டாஃப் வேகமா வேலை செய்றாங்கன்னு எல்லா டீடைல்ஸும் உங்க கைக்கு வந்துடும். இதுக்காக நீங்க தனியா எந்த வேலையும் செய்யவே தேவையில்ல.
வெறும் வார்த்தைகளை நம்புறதை விட ஆதாரத்தோட பார்த்தா தானே நம்பகத்தன்மை கூடும். வாங்க, இந்த சிஸ்டம் நிஜமாவே என்ன மாதிரியான ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்குன்னு ஆதாரத்தோட பார்க்கலாம்.
ஹைதராபாத்ல ஒரு பெரிய சலூன் இந்த KMS சிஸ்டமை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. என்னாச்சு தெரியுமா? அவங்களோட வாடிக்கையாளர் சேவை திறன், அதாவது அவங்களோட த்ரூபுட் 37.5% அதிகரிச்சது. ஆமாங்க, அதே ஊழியர்களை வச்சு முன்னே விட அதிக கஸ்டமர்ஸ்க்கு சர்வீஸ் கொடுத்திருக்காங்க.
அந்த 37.5% அதிகரிப்பு அவங்க மாச வருமானத்துல எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது தெரியுமா? மாசம் 1,20,000 ரூபாய் கூடுதல் வருமானம். நினைச்சு பாருங்க, இது அவங்க பிசினஸ்ல ஒரு மிகப்பெரிய பாய்ச்சல்.
இன்னொரு முக்கியமான நம்பர், அவங்க செஞ்ச முதலீட்டு மேல கிடைச்ச வருமானம், அதாவது ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட், வெறும் 6 மாசத்துல 250%. சிம்பிளா சொல்லணும்னா அவங்க போட்ட ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் அவங்களுக்கு 250 ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு. இது உண்மையிலேயே ஒரு நம்ப முடியாத வளர்ச்சி.
இது ஏதோ ஹைதராபாத்ல மட்டும் நடந்த மேஜிக் இல்லைங்க. மும்பைல கஸ்டமர்ஸ் வராம போறது 25% வெறும் 5% குறைஞ்சது. பெங்களூர்ல வாடிக்கையாளர் எண்ணிக்கை 40% அதிகமாச்சு. ஆக இந்த சிஸ்டம் எல்லா இடத்துலயும் பக்காவா வேலை செய்யுதுங்கிறத இது ரொம்ப தெளிவா காட்டுதுங்க.
இந்த சிஸ்டத்தை பயன்படுத்தின ஒரு கஸ்டமரே என்ன சொல்றாருன்னு கேளுங்களேன். ஒரு நல்ல காத்திருப்பு அனுபவம் ஒரு கஸ்டமர் மனசுல உங்க பிசினஸ் மேல எவ்வளவு பெரிய மரியாதையும் நம்பிக்கையும் உருவாக்கும் என்பதற்கு இதுவே ஒரு சிறந்த உதாரணம்.
இப்போ உங்க டர்ன். உங்க பிசினஸ்லயும் இதே மாதிரி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர நீங்க தயாரா?
சரி நண்பர்களே, உங்க பிசினஸ்க்கும் இந்த அற்புதமான KMSQ token system வேணும்னு நினைச்சீங்கன்னா, இதோட விலை விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டா யோசிக்கவே யோசிக்காதீங்க, உடனே கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க பிசினஸ் என்ன, உங்க தேவை என்னன்னு கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நாங்களே உங்களை தொடர்பு கொள்கிறோம். போறதுக்கு முன்னாடி ஒரு மூணே மூணு விஷயம். இந்த விளக்கம் உங்களுக்கு உண்மையிலேயே பிரயோஜனமா இருந்துச்சுன்னா மறக்காம அந்த லைக் பட்டனோட தட்டை தட்டி விடுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய பிசினஸ் டிப்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசியா, இந்த வரிசை பிரச்சனையால கஷ்டப்படுற உங்க நண்பர்கள் யாருக்காவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கும். உங்க ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு அருமையான விளக்கத்தில் சந்திக்கலாம்.
Don't stop here. Watch the complete video on our Kittys Micro Solutions YouTube channel. Link in description.